Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி வாராகி பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, பிரிந்த உறவுகள் மீண்டும் சேர கைப்பிடி கடுகு போதும், உங்கள் உறவுகளை வாராகி ஒன்று சேர்ப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த கடுகை யாருமே சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். அந்த கடுகு அப்படின்றதுல அவ்வளோ ஒரு மகத்துவம் நிறைந்திருக்கின்றது. அந்த காலத்தில் சித்தர்கள், அந்த ஆன்மீக தாந்திரிக முறைப்படி செய்பவர்கள் இந்த கடுகை வைத்து ஏராளமான ஒரு பரிகாரங்களை செய்திருக்கிறார்கள். நம்ம அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த கடுகை வைத்து பிரிந்தவர்கள் மீண்டும் சேருவதற்கு ஒரு அருமையான அற்புதமான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தேய்பிறை பஞ்சமி அன்று பஞ்சமி நாயகி முன்பு இதை நீங்கள் செய்தாலே போதும். பல வருடங்களாக பிரிந்திருக்கின்ற கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரலாம். பிரிந்த உறவுகள், தாய் பிள்ளை, அக்கா தங்கை, சகோதரர்கள், அந்த மாதிரி யார் பிரிந்து அந்த உறவுகள் சேரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாராகியை வழிபட்டாலே நமது கஷ்டங்கள் கவலைகள் அனைத்துமே கரைந்து போகும். அதுவும் தேய்பிறை பஞ்சமி அன்று இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி மிகவும் விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை வரைக்கும் இருக்கின்றது. அன்று நீங்கள் இந்த வாராகியை வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் பிரச்சனையை, உங்கள் நீண்ட நாள் கவலையை சொல்லி வழிபட்டால் நிச்சயமாக வாராகி உங்களுக்காக ஓடோடி உங்கள் கவலையை போக்குவாள். உங்கள் கவலைகள் அனைத்தும் தேய்ந்து காணாமல் போகும். இந்த ஒரு பரிகாரம் எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிந்த கணவன் மனைவி பல வருடமாக பிரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் நீங்களும் இதை தாராளமாக செய்யலாம். நிச்சயமாக எத்தனை வருடம் பேசாமல் இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவியையும் பேச வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்க எங்கிருந்தாலும் உங்களை தேடி பேசுவார்கள். ஃபோனில் கூட உங்ககிட்ட பேசலாம். இதே போல் கணவன் மனைவி மட்டும்தான் செய்யணுமா அப்படின்றது கிடையாது. நண்பர்கள், உறவுகளுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அவங்களோட சேரணும் அப்படின்ற உங்களுடைய ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இதை செய்யலாம். அதுவும் உங்களுக்கு பலனளிக்கும். அந்த உறவினர்களும் விரைவிலேயே உங்களிடம் தானாகவே பேசுவார்கள். ஒரு சக்தி வாய்ந்த கடுகு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருந்து கடைபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பஞ்சமி திதி, பங்குனி தேய்பிறை பஞ்சமி நாள் நேரத்தை பார்க்கலாம். மார்ச் 29 வெள்ளிக்கிழமை 6:22க்கு ஆரம்பித்து மார்ச் 30 சனிக்கிழமை மாலை 6:27 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கின்றது. இந்த நேரத்திற்குள் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதற்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் செய்யலாம். பூஜை அறையில் வாராகி படம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5 பஞ்ச தீபங்கள் ஏற்றி வைத்து விட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க.
ஏன்னா அந்த தேய்பிறை நாளில் பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம வேண்டுதலை வைக்கும் பொழுது அது சீக்கிரமே உங்களுக்கு வந்து நிறைவேறும். நிச்சயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும். படம் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் பஞ்சமியை மனதார வழிபட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த கடுகை வந்து இவ்வளோ இருந்தால் போதும், இந்த அளவுக்கு கடுகு எடுத்து நீங்கள் வந்து இதை வச்சு செய்யலாம். இந்த கடுகை இப்படி எடுத்து இந்த உள்ளங்கையில் வைத்து இந்த உள்ளங்கையை நீங்கள் நன்றாக க்ளோஸ் பண்ணிக்கிறங்க. அப்படியே உள்ளங்கைக்குள்ளே இந்த கடுகு வந்து அடங்கணும். இந்த கடுகு வந்து சிந்தி சிதறி நீங்கள் வந்து கையிலேருந்து சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. அதனால் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொண்டாலே போதும். இதை நீங்கள் அப்படியே கையில் உள்ளங்கையில் அடக்கிட்டு உங்கள் நெஞ்சுக்கு நேர இந்த உள்ளங்கையை மடக்கின கையை வந்து வைத்து கொள்ளுங்கள். அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, யார் வந்து உங்களுடன் பேச வேண்டுமோ இந்த மாதிரி கையை மடக்கி நீங்கள் உங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சுட்டு யார் வந்து உங்கள்கிட்ட பேசணும், உங்கள் கணவனா அல்லது உங்கள் மனைவியா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸா, உங்கள் ரிலேட்டிவ் யாருமா, யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வருடம் தொடர்பே இல்லை அப்படின்னா கூட இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சீக்கிரமே உங்களுக்கு அவங்க வந்து தேடி வந்து எங்கே இருந்தாலும் பேசுவாங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு தேய்பிறை பஞ்சமி செஞ்சிட்டோம், அது வந்து நடக்கலை அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகளோ அந்த அளவுக்கு அந்த தீர்வும் கொஞ்சம் தாமதமாகலாம். அதனால் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்குமே நீங்கள் தாராளமாக செய்யுங்க. வளர்ப்பிறை பஞ்சமிக்கு செய்வதை விட தேய்பிறை பஞ்சமி அன்று நீங்கள் வந்து செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி அந்த கையை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் கணவர் உங்கள்கிட்ட பேசணும், நாங்கள் சேரணும் அப்படின்னா வாராகி தாயே எனது கணவர் பெயரை கூட சொல்லலாம். யார் அப்படின்ற அவங்களுடைய பேரை சொல்லி அது என்ன உறவு முறைன்னு சொல்லி அவங்க வந்து சீக்கிரம், வெகு சீக்கிரம் என்னிடம் வந்து பேச வேண்டும், நாங்கள் சேர வேண்டும், நாங்கள் இருவரும் வந்து பிரிந்திருக்கின்றோம், நாங்கள் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு வாராகி என்னையே மனதார நீங்கள் வழிபட்டு இந்த கடுகை உங்கள் நெஞ்சுக்கு நேர வச்சுட்டு அந்த வழிபாட்டை நீங்கள் வந்து சொல்லி வைங்க. உங்கள் மனதிற்குள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அதையெல்லாம் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது வாராகி என்னையிடம் மனம் விட்டு பேசுங்கள். ஏன்னா நமது மனக்குறைகளை ரொம்ப ரொம்ப ஆழமாக உன்னித்து வாராகி அன்னை கவனிப்பாள். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீல் பண்ணி நம்ம வந்து அந்த விஷயத்திற்காக வாராகி அன்னையிடம் வேண்டுதல் வைக்கின்றோமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த வேண்டுதலை வந்து வாராகி அன்னை நிறைவேற்றுவாள். இந்த மாதிரி அந்த கடுகை வந்து நீங்கள் செஞ்சுட்டு ஒரு சூடம், அந்த கற்பூரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஒரு 2-3 கற்பூரத்தை ஏற்றி அந்த சூடத்தில் வந்து இந்த கடுகை வந்து போட்டுருங்க. அந்த உங்கள் யார் சேரணுமோ அவங்க பேரை சொல்லி நீங்கள் இந்த மாதிரிலாம் வேண்டுனதுக்கு அப்புறமா அந்த சூடத்தில் வந்து போட்டுருங்க. அது வந்து வெடித்து சிதறும். அதே போல் நீங்கள் சூடம் ஏற்ற முடியல, சாம்பிராணி கரண்டியில் நீங்கள் அந்த சாம்பிராணி போட்டு அந்த கங்கு, அந்த சாம்பிராணி போடுவதற்காக இருக்கும் இல்லையா கங்கு, அதில் கூட நீங்கள் வந்து இந்த கடுகை போட்டு வெடிக்க விடலாம். இந்த இரண்டு முறையில் நீங்கள் எப்படி வேணாலும் செய்து கொள்ளுங்கள், அது வந்து உங்களுடைய இஷ்டம். நீங்கள் சூடம் ஏற்றுறீங்க அப்படின்னா அது வந்து சூடம் எல்லா இடத்துலையும் பட்டு வெடிக்கலை அப்படின்னா ஒரு சின்ன பேப்பர், ஒயிட் பேப்பரோ ஏதோ ஒரு பேப்பரில் அந்த கடுகை கொட்டி மடித்து அந்த சூடத்தில் வந்து அந்த பேப்பரை வந்து போட்டுட்டிங்கன்னா அது எல்லாமே வந்து எரிந்து வெடித்து சாம்பலாகிவிடும். அதை வந்து அப்புறமா நீங்கள் அதை ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதுதான் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யும் முறை. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம். நம்ம எல்லோருடைய வீட்லேயுமே கடுகு கண்டிப்பாக இருக்கும். அந்த கடுகுக்கு வந்து நிறைய மாந்திரீக சக்தி, அந்த மாந்திரீக தாந்திரீக ஒரு ஈர்ப்பு வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை வச்சு நம்ம செய்யும் பொழுது, அதுவும் இந்த வாராகி அன்னை முன்பாக தேய்பிறை பஞ்சமி என்று செய்யும் பொழுது நிச்சயமாக பிரிந்தவர்கள் கண்டிப்பாக ஒன்று சேர்வார்கள். உங்கள் கணவனை பிரிந்து நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, மனைவியை பிரிந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வேறு உறவுகளை பிரிந்து கஷ்டப்படுகிறவர்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு முறை நீங்கள் செய்து பலனளிக்கவில்லை அப்படின்னா அந்த பிரச்சனை ரொம்ப ஆழமானது. அதனால் நீங்கள் அடுத்த தேய்பிறை பஞ்சமிக்கும் இதை வந்து செய்யுங்க. ஒரு 2-3 முறை செய்யும் பொழுது நிச்சயமாக அது எப்பேற்பட்ட எத்தனை வருட கால அந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக சரியாக்கிவிடும். சாதாரண பிரச்சனை தான் அப்படின்னா அது சீக்கிரமே ஒரு முறை செய்தாலே உங்களுக்கு வந்து சரியாகிவிடும். இந்த கடுகு பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த போருக்கு செல்பவர்கள் எந்தவித அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவங்க வந்து சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பி வந்துடணும்னு சொல்லி அவங்க மனைவிமார்கள் அல்லது தாய், தங்கைகள், சகோதரிகள் இந்த பரிகாரத்தை வந்து செய்வாங்களாம். அவங்க போருக்கு போனவங்க என்னன்ற தகவலே தெரியாமல் இருக்கும் பொழுது இதை அவங்க பேரை சொல்லி செய்யும் பொழுது அவங்க விரைவிலேயே அவங்களுக்கு ஏதாவது தகவல் அனுப்புவார்கள் அல்லது விரைவிலேயே வந்து விடுவார்கள் அப்படின்றது ஒரு ஐதீகம். இவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக பிரிந்தவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.